ராணிப்பேட்டையில் பாஜக சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டரில் அமித்ஷாவுக்கு பதிலாக நடிகர் சந்தான பாரதியின் புகைப்படம் இடம்பெற்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த தக்கோலம் நகரிக்குப்பம் பகுதியில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்து ஆறாவது ஆண்டு விழா நடைபெறுகிறது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். இதன் காரணமாக ராணிப்பேட்டை முழுவதும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி சார்பில் சுவரொட்டி ஒட்டப்பட்டது. அதில் இந்தியாவின் இரும்பு மனிதரே, வாழும் வரலாறே, வருக வருக என வார்த்தைகள் அழகாக இடம்பெற்றிருந்தாலும் அமித்ஷாவுக்கு பதிலாக பிரபல நடிகரும் இயக்குனருமான சந்தான பாரதியின் புகைப்படம் இடம்பெற்றது. சில வருடங்களுக்கு முன்பு கூட பாஜக நிகழ்ச்சிக்கு அமித்ஷா தமிழகம் வந்தபோது பேனரில் சந்தான பாரதியின் புகைப்படம் வைக்கப்பட்டது. இதன் காரணமாக நடிகர் சந்தான பாரதி மக்களிடையே மேலும் பிரபலமானார். அவரிடத்திலும் இது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டன.
போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்டர் அடிச்சாங்க. என்ன சொல்ற, இப்படி ஒரு பார்ட்டியா? கடவுளே, யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும்?
இந்நிலையில் மீண்டும் அதே போல சுவரொட்டியில் புகைப்படத்தை மாற்றி வைத்த நிலையில் போஸ்டரில் குறிப்பிடப்பட்ட நிர்வாகி இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இந்த போஸ்டருக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் தனக்கும் கட்சிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையிலேயே சிலர் சதி செய்திருப்பதாகவும் கைப்பட கடிதம் எழுதிய அருள்மொழி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார்.